ஸ்ரீ குருப்யோ நமஹ. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. சம்ஸ்கிருத வியஞ்சனானி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள், இதுக்கு சம்ஸ்கிருதத்திலேயே ஹலஹா அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. தமிழில் இதை உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் இதை சான்ஸ்கிரிட் கான்சோனன்ட்ஸ் அப்படின்னு சொன்னோம். இந்த கான்சோனன்ட்ஸ் எப்படி எழுதணும் அப்படின்ற கிரமம் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது. இதில் கடைசி வரியில் முதல் எழுத்தான ள அப்படிங்கிறதுக்கு பதிலாக த்ர அப்படிங்கிறதையும் நாம் படிக்கலாம் அப்படிங்கிறத நம்மளோட போன பதிவில் பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும், அதாவது ஒவ்வொரு மெய்யெழுத்துக்கும் ஒவ்வொரு உயிரெழுத்துடையதான ஒலியை சேர்த்து எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நாம் சிந்திக்கலாம். உங்களுக்கு கண்ணு முன்னாடி இப்போ தெரியக்கூடிய ஸ்க்ரீனில் ஸ்வர வியஞ்சன யோக ரீதிஹி அப்படின்னு கொடுத்துருக்கு. அதாவது ஒரு மெய்யெழுத்தோட ஒரு உயிரெழுத்து சேரும் பொழுது அதை எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறதான ஒரு குறிப்பு. அது உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு ஆஸ்ட்ரிஸ்க் மார்க் போட்டு ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருக்கு. அதுலேருந்து வலது கை பக்கமாக நம்ம படிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இக்கு ப்ளஸ் அ க, இக்கு ப்ளஸ் ஆ கா, இக்கு ப்ளஸ் இ கி, இக்கு ப்ளஸ் ஈ கீ, இக்கு ப்ளஸ் உ கு, இக்கு ப்ளஸ் ஊ கூ, இக்கு ப்ளஸ் ரு கிரு, இக்கு ப்ளஸ் ரு கிரு, இக்கு ப்ளஸ் லு க்ளு, இக்கு ப்ளஸ் ஏ கே, இக்கு ப்ளஸ் ஐ கை, இக்கு ப்ளஸ் ஓ கோ, இக்கு ப்ளஸ் ஔ கௌ, இக்கு ப்ளஸ் அம் கம், இக்கு ப்ளஸ் அஹ கஹ. இப்போ கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு எழுத்துக்கும் அ அப்படிங்கிறதான ஃபார்ம் சேரணும் அப்படின்னாக்க அந்த எழுத்தை நம்ம அப்படியே எழுத வேண்டியது தான். ஏதாவது ரெண்டு கேரக்டர் கொண்டதான எழுத்து இருக்கு அப்படின்னாக்க அங்க ரெண்டாவதா இருக்கக்கூடியதான கேரக்டருக்கு கீழே அதுக்கு இடது கை பக்கமோ வலது கை பக்கமோ எல்லா மாற்றத்தையும் பண்ணணும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு முதல் க அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க அதில் ஒரே ஒரு வரி வடிவம் ஒரே ஒரு ஒலியை கொடுக்குது. ரெண்டாவது க அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க அந்த இடத்துல ரெண்டு வரி வடிவம் ஒரு ஒலிய சத்தத்தை ஒரு கான்சனண்ட்டை கொடுக்குது. எனவே ரெண்டாவதா வரக்கூடியதான கேரக்டருக்கு பக்கத்தில் தான் எல்லா மாற்றத்தையும் நாம் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இக்கு ப்ளஸ் அ எந்த விதமான மாற்றமும் இல்லை, க அப்படிங்கிறத எழுதுறது தான். இக்கு ப்ளஸ் ஆ, அந்த ஆ அப்படிங்கிறதான உயிரெழுத்துடைய சவுண்டு சேரணும் அப்படின்னாக்க க அதனுடையதான வலது கை பக்கத்தில் ஒரு துணைக்கால சேர்க்கணும். இக்கு ப்ளஸ் இ, அதை இ சவுண்டு தேவை அப்படின்னாக்க அந்த எழுத்துக்கு இடது கை பக்கம் ஒரு கோடை போட்டுட்டு ஒரு துணைக்காலை போட்டுட்டு படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி ஒரு மேலே தலைக்கோடுக்கு மேலே ஒரு சி மாதிரி ஒன்று எழுதணும். ஈ அப்படிங்கிறது வேணும் அப்படின்னாக்க க அப்படிங்கிறத எழுதிட்டு வலது கை பக்கம் ஒரு துணைக்கால் போட்டுட்டு அந்த வலது கை பக்கம் அந்த தலைக்கோட்டுக்கு மேலே சுழிச்சு விடணும். இக்கு ப்ளஸ் உ கு, உ மாத்திரை வேணும் அப்படின்னாக்க அந்த எழுத்தை எழுதிட்டு அதுக்கு கீழே படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி சுழிச்சு விடணும். ஊ அப்படிங்கிறது வேணும் அப்படின்னாக்க, அதாவது இப்போ காக்கு பார்த்துன்னு வரோம், அந்த க எழுதிட்டு அதுக்கு கீழே படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி நல்லா நீட்டி சுழிச்சு விடணும். ரு அப்படிங்கிறதானது சேரணும் அப்படின்னாக்க க அப்படிங்கிறத எழுதிட்டு அதுக்கு கீழே இங்கிலீஷில் வரக்கூடிய சி மாதிரி போட்டு விடணும். ரு அப்படிங்கிறது தேவை அப்படின்னாக்க க எழுதிட்டு அதுக்கு கீழே 3யை வந்து ரிவர்ஸில் எழுதினா, அதாவது நியூமரல்ஸ் 3 அப்படின்ற நம்பர் எழுதுகிறோம் இல்லையா, அதை ஏன் ரிவர்ஸில் எழுதினா எப்படி வருமோ அந்த மாதிரி எழுதணும். லு அப்படிங்கிறது வேணும் அப்படின்னாக்க க எழுதிட்டு அதுக்கு கீழேயே முழுக்க லு அப்படிங்கிறது எழுதுகிற பழக்கம்.
ஏ அப்படிங்கிறதான மாத்திரை ஒலி சேரணும் அப்படின்னாக்க க எழுதிட்டு அதுக்கு மேலே ஒரு ஒத்த கொம்பு போடணும். ஐ அப்படிங்கிறதான மாத்திரை தேவை அப்படின்னாக்க க எழுதிட்டு அதனுடையதான தலைக்கோட்டுக்கு மேலே ரெண்டு கொம்பு போடணும். ஓ அப்படிங்கிறது மாத்திரை தேவை அப்படின்னாக்க க அப்படிங்கிறத எழுதிட்டு அதுக்கு வலது கை பக்கம் ஒரு துணைக்கால் போட்டுட்டு அந்த துணைக்காலுக்கு மேலே ஒரு ஒத்த கொம்பு போடணும். ஔ அப்படிங்கிறது மாத்திரை தேவை அப்படின்னாக்க க அப்படிங்கிறத இக் அப்படிங்கிறத எழுதிட்டு அதுக்கு மேலே அதுக்கு பக்கத்தில் ஒரு துணைக்கால் போட்டுட்டு அந்த துணைக்காலுக்கு மேலே ரெட்டை கொம்பு போடணும். கம் அப்படிங்கிறதானது தேவை அப்படின்னாக்க க அப்படிங்கிறத முழுக்க எழுதிட்டு அதுக்கு மேலே ஒரு டாட், அந்த டாட் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு ஏற்கனவே சொன்னேன், அதுக்கு பேர் அனுஸ்வாரம் அப்படின்னு நாம் சொல்லணும். கஹா அப்படிங்கிறதான ஒளி தேவை அப்படின்னாக்க க அப்படிங்கிறத எழுதிட்டு அதுக்கு வலது கை பக்கம் ஒரு விசர்க்கம், அதாவது எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், பக்கத்தில் ரெண்டு டாட், அதற்கு டெக்னிக்கல் டேர்ம் விசர்கான்னு இருக்குது. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு எழுத்துக்கும் மாத்ராஸ் அப்படிங்கிறத நாம் எழுதி எழுதி பழகினா மட்டும்தான் நம்மளால் சம்ஸ்கிருதம் அப்படிங்கிறத ஒழுங்காக நம்மளால் படிக்கிறதுக்கு முடியும். எனவே இதுவரைக்கும் பார்த்ததான உயிரெழுத்தாக இருந்தாலும் சரி, உயிர்மெய் எழுத்தா இருந்தாலும் சரி, முதல் தரத்தில் உயிர்மெய் எழுத்துங்கிறத எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்தபடியாக இப்போ எக்ஸாம்பிளுக்கு முதல் க அப்படிங்கிறத வச்சுட்டு மட்டும் எப்படி மாத்ராஸ் எழுதுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இதெல்லாம் நிறையா தடவை எழுதி எழுதி பார்க்க பார்க்க தான் ஒருத்தருக்கு பழக்கமாகும். அந்த மாதிரி பழகினாதான் நல்லா படிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த சமயத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னு இருந்தது அப்படின்னாக்க தக்க குருநாதரை அண்டி அவர்கிட்ட ஏதாவது சந்தேகம்னு இருந்ததுன்னாக்க அதை நிவர்த்தி பண்ணிட்டு நீங்களாம் படிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நம்மளுடையதான இந்த பதிவுகள் ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே. எல்லாரும் சம்ஸ்கிருதம் லகுவா நல்ல ஆழ்ந்த முறையில் கற்றுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட மட்டுமே வெளியிடப்படுது. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னாக்க நல்ல ஆசிரியர்கள் கிட்ட கேட்டு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதி ஷம்.